நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். எந்த காண்டாக்ட் லென்ஸ் தேர்வு செய்யலாம், எந்த காண்டாக்ட் லென்ஸ் யார் பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் மற்றும் டாக்டர்ஸ் நீண்ட நேரம் கணினி முன் வேலை செய்வதால் கண் உலர்வு மற்றும் ஸ்கிரீன் ஸ்ட்ரெயின் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இப்படிப்பட்ட சூழலில் டெய்லி டிஸ்போசபிள் சாஃப்ட் லென்சஸ் பயன்படுத்துவது நல்லது. ஏனெனில் அவை தினசரி மாற்றப்படுவதால் சுத்தமாகவும் வசதியாகவும் இருக்கும். கூடுதலாக சிலிக்கன் ஹைட்ரோஜெல் லென்சஸ் அதிக அளவில் ஆக்சிஜன் கண்களுக்கு சென்று சேர உதவுவதால் நீண்ட நேரம் லென்ஸ் அணிவோருக்கு மிகவும் பாதுகாப்பானது. விளையாட்டு, ஜிம் அல்லது டான்ஸ் போன்ற அதிக ஆக்ஷன் உள்ள சூழலில் வியர்வை மற்றும் பாதுகாப்பு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். கண்ணாடி எளிதில் விழுந்துவிடும் அபாயம் இருப்பதால் காண்டாக்ட் லென்ஸ் மிகவும் பாதுகாப்பானது. இத்தகையவர்களுக்கு டெய்லி டிஸ்போசபிள் லென்சஸ் சிறந்த தேர்வு. ஏனெனில் தினசரி மாற்றப்படுவதால் இன்ஃபெக்ஷன் அபாயம் குறைவாக இருக்கும். மேலும் அஸ்டிக்மெட்டிசம் இருந்தால் டாரிக் லென்சஸ் பயன்படுத்தலாம். இதனால் செயல்பாடுகளின் போது தெளிவான பார்வையும் பாதுகாப்பும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். மாணவர்கள் மற்றும் தினசரி நீண்ட நேரம் லென்ஸ் அணிய வேண்டியவர்களுக்கு சிறந்த தேர்வு Monthly டிஸ்போசபிள் லென்சஸ். நீண்ட நாட்கள் பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் அவற்றை ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீ சொல்யூஷனில் சரியாக சுத்தம் செய்து சேமிப்பது மிக அவசியம். வெளியே அதிக நேரம் செல்லும் மாணவர்களுக்கு யூவி ப்ரொடெக்ஷன் லென்ஸ் மிகவும் உதவியாக இருக்கும். ஏனெனில் இது கண்களை சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்கும். அடுத்ததாக இவங்கள் இயர்லி லென்ஸ் உபயோகிக்கலாம். ஒன் பேர் லென்ஸ் 12 மாதங்கள் வரை பயன்படுத்தப்படலாம். தினசரி சுத்தம் மற்றும் பராமரிப்பு சரியாக செய்யப்பட வேண்டும். பொதுவாக PMMA, பாலிமெத்தில் மெத்தக்ரிலேட் அல்லது பழைய வகை ஹைட்ரோஜெல் மெட்டீரியல்ஸில் தயாரிக்கப்படும். சிலவற்றில் ஆக்சிஜன் ஊடுருவும் திறன் குறைவாக இருக்கும். நீண்ட கால பயன்பாட்டால் கண் உலர்வு, ஹைபாக்சியா ஏற்படும் அபாயம் உள்ளது. ஒரு வருடத்துக்கு ஒன் பேர் என்பதால் மாதாந்திர செலவு குறைவு. ஆனால் சொல்யூஷன் பாக்ஸ் பராமரிப்பு செலவு கூட சேரும். தொழில் சார்ந்த வேலைகள், கூட்டங்கள் அல்லது சமூக நிகழ்வுகளில் அழகு, சுய நம்பிக்கை மற்றும் பிரசன்டேஷன் மிகவும் முக்கியமானவை. இத்தகைய சூழலில் காஸ்மெட்டிக் காண்டாக்ட் லென்சஸ் தெளிவானதும் நிறமுள்ளதும் சிறந்த தேர்வாக இருக்கும். தொழிற்சாலை, கட்டுமான வேலைகள் போன்ற தூசி நிறைந்த சூழலில் தூசி, அலர்ஜி மற்றும் இன்ஃபெக்ஷன் அபாயம் அதிகமாக இருக்கும். இத்தகைய சூழல்களில் டெய்லி டிஸ்போசபிள் லென்சஸ் பயன்படுத்துவது பாதுகாப்பாக இருக்கும். ஏனெனில் அவை ஒரு நாளில் மட்டும் பயன்படுத்தப்படுவதால் அபாயம் குறையும். மேலும் protective goggles plus lens combo அணிவது கூடுதல் பாதுகாப்பு தரும். காண்டாக்ட் லென்ஸ்கள் எவ்வளவு நாட்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. டெய்லி டிஸ்போசபிள் லென்சஸ் குறிப்பாக டிராவல், ஸ்போர்ட்ஸ், ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ் ஆகியவற்றிற்கு சிறந்த தேர்வு. பைவீக்லி அல்லது Monthly டிஸ்போசபிள் லென்சஸ் தினசரி பயன்படுத்துவோருக்கு பொருத்தமானவை. ஆனால் அவற்றுக்கு சரியான மெயின்டெனன்ஸ் மற்றும் கிளீனிங் சொல்யூஷன் அவசியம்.
காண்டாக்ட் லென்ஸ்களை தேர்வு செய்யும் போது பல காரணிகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். பிரெஸ்கிரிப்ஷன் அடிப்படையில் மயோப்பியா, ஹைப்ரோபியா, அஸ்டிக்மெட்டிசம் அல்லது பிரெஸ்பயோபியா உள்ளவர்களுக்கு தனித்தனி வகை லென்ஸுகள் தேவைப்படுகிறது. மெட்டீரியலாக பார்க்கும்போது சிலிக்கான் ஹைட்ரஜெல் லென்சஸ் அதிக ஆக்சிஜன் ஊடுருவும் தன்மை கொண்டதால் கண்களுக்கு ஆரோக்கியமானவை. ஹைட்ரோஜெல் லென்சஸ் கூட கிடைக்கின்றன, ஆனால் ஆக்சிஜன் சப்ளை குறைவாக இருக்கும். லைஃப் ஸ்டைல் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிக செயல்பாடு கொண்டவர்கள், அதாவது ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல், சில வகை லென்ஸ்கள், செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் உடையவர்களுக்கு வேறு வகைகள் பொருத்தமாக இருக்கும். பட்ஜெட்டை பார்த்தால் டெய்லி டிஸ்போசபிள்ஸ் அதிக செலவானவை, ஆனால் சுகாதாரமானவை. Monthly லென்சஸ் செலவு குறைவானவை, ஆனால் பராமரிப்பு அவசியம். இயர்லி லென்சஸ் ஒரு பேர் லென்ஸ் 12 மாதங்கள் வரை பயன்படுத்தலாம். செலவும் மிக குறைவு. ஹைஜீனை சரியாக பின்பற்ற முடியாதவர்கள் டெய்லி டிஸ்போசபிள்ஸை தேர்வு செய்வது மிகவும் பாதுகாப்பானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்தும் டாக்டர் அபிஷேக் பால், கண் நரம்பு மருத்துவர். நன்றி, வணக்கம்.